முன்னோர்கள் யாராவது பக்கவாதத்தில் இருந்தாங்களா?
தெரியலைங்க ஐயா. அப்பா உடம்பு நல்லா இல்லாமல் நல்லா இல்லாமல் இருந்தாங்க.
உடம்பு
கை காலெல்லாம் வெட்டி வெட்டி கும்பகோணம் வந்து கும்பகோணம் வந்து வந்தாங்க.
வெட்டி வெட்டி இழுத்து வாதம் இருந்துச்சா?
இருந்தாங்க.
அதான் கால் வந்துட்டு வரலாம். முருகா வரலாம். இப்போ உன் பிள்ளைகளுக்கு என்னப்பா செய்யணும்னா
பிள்ளைக்கெல்லாம் வேணாங்க. எனக்கு பணம் காசு கொடுத்தேன். வேலுக்குடி அங்காளம்மன் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க.
எத்தனை லட்சம் கொடுத்துருக்கிய?
போலீஸில் கம்ப்ளைண்ட் எஸ்பிகிட்ட பண்ணுங்க. எஸ்பி டிஎஸ்பிகிட்ட கொடுத்தேன். டிஎஸ்பி கூத்தாநல்லூர் ஸ்டேஷனுக்கு அனுப்புனாங்க. கூத்தாநல்லூர் மூணு நடை போயிருக்கேன். சரியான இப்படி தகவல் சொல்லலை. ரெண்டு போலீஸுக்காரங்க சேர்ந்துக்கிட்டு அநியாயம் பண்ணுறாங்க. என்ன ஊரில் பூசாரி, அந்த அங்காளம்மன் கோயில் பூசாரி சேர்ந்துக்கிட்டு முருகன்னு சொல்லிட்டு ஒரு ஆள், இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு எனக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எனக்கு எனக்கு நேராக சொல்கிறது இல்லைங்க, மறைமுகமாக தான்.
கண்ணை மூடுங்க, அந்த பணத்தை வாங்கி தந்தா போதுமா?
போதுங்க ஐயா, நான் அப்போ நல்லா இருந்தால் போதும், குலதெய்வம் வரணும்.
கருப்பசாமிக்கு ஹரி ஓம் ஐயன் கலியம் சௌரியம் ஸ்ரீ நமச்சிவாய். இந்தா அந்த பணம் கிடைக்கும், ஒரு லட்சம் தான் கிடைக்கும், வாங்கி தரேன், பெற்றுடலாம்.
சரிங்க சரிங்க.
கருப்பசாமிக்கு இவர் சொன்ன வார்த்தையை கவனிச்சுக்கலானே. என்ன கவனிச்சிய? யாரெல்லாம் சேர்ந்து அவரை கெடுக்காங்களாம்? என்னத்தை சொல்லனா வேலையே பயிரமைந்த கதையாகிவிட்டதல்லவா?
ஏகநாதன் பெச்சபெருமாள் தங்கச்சி பிள்ளையும் காலில் வச்சு வாங்க பேசினாங்க.
இது என் யார் இது? சரி, நல்லாயிருக்கும்.
காலில் வச்சு வாண்டேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. போயிட்டு வாங்க. கணவன் மனைவி கால் வந்துட்டு வரலாம். திருமுருகாற்றுப்படை நான் பாடவா, மயக்கமா கலக்கமா. கையை கொண்டாங்க. அன்கான்சியஸ் ஏற்படுகிறதா? எப்பமாவது ஏற்படுதா? கொஞ்சம் இங்கே தள்ளி வாங்க, இங்கே தள்ளி வாங்க. நீங்கள் கிட்ட வந்துருங்கண்ணே. ஆ ஆ ஆ நீங்கள் இங்கே தள்ளி வாங்க. என்னை நேராக பாருங்கள், நேராக பாருங்கள். கால் வந்துட்டு வரலாம்.
கத்தியங்கப்பா. இந்த செயலுக்கு எதுவும் செய்வினைகள் இருக்குமா அப்படின்ற ஒரு எண்ணம் உங்கள் உள்ளத்தில் இருக்குது. இருக்கா? அப்படி ஒன்றும் நடக்கவில்லை, அப்படி ஒன்றும் நடக்கலை. ஆனால் அப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மூணரை ஆண்டு காலமாக அந்த அம்மாவுடைய மனதுக்குள்ளே, ஆழ் மனதுக்குள்ளே ஒரு ரெக்கார்டிங் இருக்குது. செய்வனை செஞ்சிருந்தா மதிமயக்கம் வரும், பேய் கணக்கம் வந்தால் அமுக்கும், இப்படின்னு பல கதைகளை கேட்டு மைண்டில் ஏற்றி வச்ச ஒவ்வொரு பிரதிபலிப்பும் மன அதிருப்தியை கொடுத்து அப்பப்போ மயக்கமும் அன்கான்சியஸும் படபடப்பும் தள்ளி விடுதல் போன்ற உலாவுதலும் ஏற்படுது. இது என்னதுயா? இது போய் செய்வனையா? இது மனதால் ஏற்பட்ட நோய். இன்றே இதை சரியாக்கி விடுவோம். நாம் கால் வந்துட்டுவான். மனித வாழ்விலே துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா, மனதினால் வந்த நோயடா. அண்ணன் என்னடா தம்பி என்னடா. தப்பா பாடிட்டனோ? அர்த்தம் ஆயிரம் அதுக்குள்ளே இருக்குமே. அதனால் அவங்க மேலே தானே உனக்கு சந்தேகம், மாறி போயிடும். அப்படி கருப்பசாமிக்கு முடியுமா? உன் சகோதரி ஒருவருடைய ஆரோக்கியத்தில் என்ன குறை? சரி, உயிர்கண்டம் இல்லாமல் அந்த கட்டி ரிலீஃப் ஆனால் போதுமா? காப்பாற்றி தரேன். அப்படி அவளும் பயப்படுறா. இந்தா உன் மனம் தெளிவாயிரும். கூப்பிடு குடி.
குடிங்க குடிங்க.
எந்த தவறும் நடக்கலப்பா, தேவையில்லை. இது மனதினால் உள்ளது, இன்றிருந்து மாற்றமாயிரும். தெளிவாக இருக்கலாம். எக்குறையும் நீங்கியாச்சு. உற்சாகம் இருக்கும். இனி அந்த நோய் வராது. போதுங்களா? வேற என்ன வேண்டும்?
அவருக்கு கால் நடக்க முடியாம எனக்கு கண் பிரச்சனை. ஆப்ரேஷன்லாம் பண்ணி ரொம்ப நாள் கழிச்சு முடிய மாட்டேங்குது. நிறைய வந்துட்டு.
இனி வியாதி இல்லாமல் காப்பாற்றி தரேன். எல்லாரும் வெற்றி அடைவீங்க. புண்ணியமாக இருங்க. கருப்பசாமிக்கு குழந்தை குட்டியோட வந்திருக்காங்க. யாருப்பா அது குழந்தை குட்டியோட இருக்கிறது? ஒவ்வொருத்தன் தண்ணி அடிச்சுட்டு சொல்லுதான், நம்ம இளநீ அடிச்சுட்டு சொல்லுவோம். என்ன?
கிட்ட உட்காரு, கிட்ட நெருங்கி உட்காரு.
இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டுவாங்க. ம் ம் இல்லையே தம்பி, குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு போனேடா,
ஒரு வருஷத்துக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஏன்பா போகக்கூடாது?
பெரியம்மா தவறிங்க.
அப்படி ஒரு ஒருத்தர் கணக்கா. பெரியம்மானா யார்?
எங்கள் அம்மாவோட
அம்மாவோடைய அம்மா. உங்கள் குலதெய்வத்துக்கு நீ போகலைன்னு சொல்லி கணக்கு வந்துச்சு, அதான் கூப்பிட்டேன் உன்னை. கேட்டியா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா போ. அது என்ன ரயில்லாம் ஓடுது? எங்கே இருக்கு ரயில்? ரயில்வே ஸ்டேஷன் எங்கே இருக்குது?
ரயில்வே அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்குது எங்கள் ஊர்.
இன்னும் கிட்ட வாங்க.
சத்தம் கேட்குமா நல்லா? ஓன்னு கேட்குதா?
கேட்கு
கச்சி பூச்சி கச்சி பூச்சி கச்சி கேட்குதா?
கேட்கு
அதான் கேட்டேன். என்ன நிறைய கடன் பட்டு மனவேதனை அடைஞ்சிருக்கிறேன். என்ன பார்க்க தொழிலுக்கு மன வருத்தமும் குழப்பமும் நடக்கு. ஒரு பிள்ளையை பற்றி மனக்குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு. என்னடா விஷயம்? எங்கடா இருக்காவா?
பொண்ணு பாப்பா பெரிய
சரி, கால் வந்துட்டு வா. வேறு என்னப்பா வேணும்?
எந்த தொழிலில் இறங்கினாலும் ஏதாவது நஷ்டமாயிடுது.
இப்போதைக்கு உனக்கு ரெண்டே முக்கால் ஆண்டுகளாக இதுதான் நிலைமை. புரியுதா? தை மாதத்துலேருந்து தொட்டது தொடங்கும். என்னை நினச்சிக்கா தொழில் பெருகும், பணம் கிடைக்கும். வேறு என்னம்மா வேணும்?
சரி.
கடனை திருத்தி தரேன், இப்படி ஆரோக்கியமாக்கி தரேன். நல்லா இருக்கும். போய்ட்டு நல்லா வயிறார சாப்பிட்டு போங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? திருப்பூர் மாவட்டம் மடக்குளம். திருப்பூர் மாவட்டம்
திருப்பூர் மாவட்டம்.
திருப்பூர் மாவட்டம் வரலாம். நான் மாவட்டம்னு சொல்லிட்டேனே, வந்துட வேண்டிதான். மனைவி ஆரோக்கியத்தை கேட்க வந்தவன் யார்? வாப்பா. செந்தமிழே வழக்கம் ஆதி திராவிடர் வாழ்வினை சீரோடு விளக்கும்.
கிட்ட உட்காருங்க.
உங்கள் ஊரில் அதிமுக கொடி நிறைய பறக்கு
அண்ணா நல்லா கிட்ட வாங்க.
ஆ இருக்கோ? கால் வந்துட்டுவான். அந்த செவ்வாப்பையில் அடிக்கணும், ரெண்டு கம்பு எடுத்துவாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மனைவியின் ஆரோக்கியத்தை பற்றி மட்டும் கேட்காமல் பிள்ளைகளும் தன்னுடைய வாழ்வில் சொல்லுக்கு இணங்காத நிலைகளில் உன்னுடைய மான மரியாதை பறக்கப்பட்டது. உண்மையா? அதில் மனம் பாதிக்கப்பட்டு இடுப்பு, தொண்டை, மார்பு சம்பந்தமான வலி வேதனையால் உன் மனைவி இப்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கிறாள். கால் ஒன்று வரலாம்.
இடைப்பட்ட காலத்தில் சில மனிதர்களை நம்பி கொஞ்சம் பணங்கள்லாம் வேஸ்டாகி நஷ்டப்பட்டிருக்க. தொழில் பார்க்க முடியாத சூழ்நிலைகளும் ஒரு பக்கத்து காலில் வலியும் வேதனையும் நரம்பு சுழற்சியும் உனக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் செய்வனையால் நடந்திருக்குமா அல்லது இயற்கையானதா என்ற ஒரு சந்தேகத்தில் சில பேர்களை நாடி சென்று ஏமாந்து வந்தது உண்டு. கால் வந்துட்டுவான். உண்மையை தானே நம்ம சொல்லணும், பொய் சொல்ல முடியுமா? ஆட்டுக்கடாய் வருதே, என்ன காரணம்ப்பா? ஆட்டுக்கடாய் வந்து நிற்க என்ன விஷயம்?
குர்பான் ஒன்று கொடுப்போம்.
ஆ
குர்பான் கொடுப்போம் நோம்பு நோம்புக்கு.
சரி,
அது வாங்கிட்டு வந்து கொடுக்க முடியாமல் வீட்டில் சண்டை வந்து விட்டுட்டு.
ஆமாம். அதனுடைய காரணத்தால் அந்த தெய்வீக முறைகளில் ஒரு பாக்கியும் ஒரு குறையும் ஏற்பட்டு இப்போ குடும்பத்தில் பகையும் வேதனையும் நடக்கும். நீ குடியிருக்க உரிமையான ஒரு வீடு ஒன்று சுவர் பாதிக்கப்பட்டு கிடக்கும் இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
கால் வந்துட்டு வா. இதுக்கு ஓதல் முறைப்படி, என்ன முறைப்படி?
போகணும்.
ஆயல் ஓதல் முறைப்படி செய்வினைகளை வைத்திருப்பது என்பது உண்மை.
சரி.
அந்த செய்வினைகள் மூலமாக இப்பொழுது குடும்பத்தில் நிறைய பிரிவும் பிரச்சனையுமாகி மண்ணுமனை சம்பந்தமான குறைபாடுகளும் ஏற்பட்டு இப்போ துயரமடைந்து கொண்டிருக்கிறாய். இதிலிருந்து நீக்கி வெளியாக்கி தந்தா போதுங்களா? வேறு என்ன வேண்டும்?
இதே உடல்நல சரியில்லாமல் போயிடுது அடிக்கடி.
அந்த கிடாய் என்னைக்கு கொடுப்பேன்?
எப்போ சொன்னாலும் கொடுக்கலாம்.
அது எப்படி உங்கள் மதத்தில் ஏற்றுக்கிடுவாங்க?
ஆ
குர்பான் கொடுக்கக்கூடிய நேரம் வரும்பொழுது தானே கொடுக்க முடியும்.
ஆமாம்.
கண்ணை மூடு, முடியுமான்னு பார்ப்போம். ஆய் இந்தா நோயிலிருந்து தீர்த்து தாரேன், என்னைய பிறகு பார்த்து போ, வெற்றி உண்டு போ. கருப்பசாமிக்கு கல்யாணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? திருமணம் சம்பந்தமாக யாருக்குக்கா திருமணம்?
பையனுக்கு தம்பி
கால் வந்துட்டு வாங்க. சொத்து சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? முன்னால் வந்து நில்லுங்க. யாருக்கு கல்யாணம் முடிக்கணும்?
தம்பிக்குங்க பையனுக்கு
பையன் பேர் என்ன பேர்?
பிரபுகுமார்.
என்ன செய்தான்ப்பா?
பஸ்ஸுக்கு போயிட்டுருக்குறாங்க.
பஸ்ஸுக்கு போகிறானோ? கால் வந்துட்டு வா. யார்? ஆ யாருக்கு? ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் இங்கே அன்னதானத்துக்கு டீ போடுதான். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கற்பராயம்னு ஒரு சாமி வராரு, எங்கே இருக்காரு?
எங்கள் குலதெய்வ கருப்பு சாமி இருக்குதுங்க.
பின்ன அதை தான் சொல்லுதேன். அதே மாதிரி மகாளியம்மன் ஒரு தாய் வராள், அவன் எங்கே இருக்கா?
பச்சையம்மன் வீரமாச்சி கருப்பசாமி.
காளி கால் விட்டுவா. உச்சி மீது வானிடிந்து வீழ்ந்த போதும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. பாரதியார் பாட்டு அப்படிதானக்கா? உன் பையனை சீர்திருத்தி திருமணத்தை நல்ல வழியில் பண்ணி தந்தா போதுமா?
சரி போதும் சாமி.
போதும். அவனுக்கு நல்ல வழி கிடைக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு.
சரி சரி
புரியுதா? இந்த சஷ்டிக்கு பிறகு திருமணத்துக்கு வேண்டிய வெற்றிகள் நடக்கும்.
சரி
பழனிமலை அடிவாரத்துக்கு ஒரு முறை போய் பார்த்து வந்த பிறகு சாதகம் வரும்.
சரி.
கேட்டு வா,
வேலைக்கு உத்தரவு வந்துருச்சு, பணம் கட்டலாமாங்க சாமி?
தாராளமாக கட்டு, அசத்தி வருவான். கால் வந்துட்டு வரலாம், உட்காரலாம். ஏற்கனவே ரெண்டு வழக்குகளை நம்ம வெற்றி அடைந்திருக்கிறோம். இன்னும் ஒரு வழக்கு மட்டும் ஓயாமல் இழுத்துக்கிட்டு ஒரு தெளிவு கிடைக்காத நிலையில் இருக்குது. அதனால் அதுக்கு பணம் வேணுமா, சொத்து வேணுமா?
நம்ம சொத்து தான் வேணும்.
சொத்து தான் வேணும். கால் வந்துட்டு வரலாம். யாரப்பா என்ன டர் புரு சத்தம்? டேய் பரமேஸ்வரன், நீ எதுவும் செய்தியா? அந்த சொத்தை உனக்கு உரிமையாக்கி தந்தா போதுமாப்பா?
இருந்தால் போதுங்க.
வேற என்ன வேணும்?
வாய்தா எழுதிட்டே வராங்க சாமி.
இந்தா மூணு மாதத்துக்குள்ளே வெற்றி ஆயிரும்.
கால் வலிங்க சாமி, ஏற்கனவே சொன்னேங்க, ரெடி பண்ணி விட்டலாம். நீங்கள்
ரெடி த சரி பண்ணி தந்துருந்தேன்.
அடுத்த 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 தடவை என்னை நடக்க வச்சிருங்க, நான் வர மாதிரி நடக்க முடிய மாட்டேங்குது சார்.
தைரியமாக இருக்கலாம், மனம் குழம்ப வேண்டாம். வெற்றியாக நடக்கும், சந்தோஷமாக இருக்கலாம். கருப்பசாமிக்கு சகோதர சகோதரர்களுக்குள் காசு உள்ளே வச்சுட்டேன், கவனிக்கலையா?
சரிங்க சாமி, கவனிக்கலைங்க கவனிக்கலை கவனிக்கலைங்க.
இந்த இருக்குல்லப்பா, இதுதான் காசு.
சரிங்க சார்.
சகோதர சகோதரிகளுக்கு சகோதரனுக்குள் மன வருத்தம் இருக்கிறது என்று கேட்டு வந்தவர்கள் வாருங்கள். உற்றார் உறவினர் என்று சற்றேனும் மெய்மறந்து இருத்தல் வேண்டாம். உற்றார் உறவினர் எல்லாம் உடன் பிறந்தே கொல்லும் வியாதிகள் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். ஔவையார் பாட்டு. யாரு இது? யாரு?
வீட்டில் சம்சாரம்
யாருடைய அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனை?
பையங்களுக்கு
உங்கள் உங்கள் நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்குள்ள அவங்களுடைய மனநிலைகளை பக்குவப்படுத்தி தந்தால் போதுமா? வேறு என்ன வேணும்?
கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆகி ரெண்டு பேரும் தொடர்ச்சி ஆகி போச்சு.
உன்னுடைய வீட்டுக்குள்ளே நான் ஓடி போய் பார்த்தேன். உள்ள ஒரு பெண் தேவதை வந்து ஓடி வருது உங்கள் குடும்பத்துக்குள்ளே. அது வந்து இப்போ ஒன்றரை வருஷமாக உங்கள் வீட்டுக்குள்ளே கிடையாது. புரியுதா?
சரி,
அதே மாதிரி ரெண்டே முக்கால் ஆண்டுகளாக சனி பகவானுடைய பார்வையினால் உயிர் போகக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளை வந்து நீங்கள் தப்பிச்சு போய் உட்கார்ந்துருக்கிறேன்.
ஆமாம்.
ஆமாங்க சார், ஆமாம். ரெண்டு
இதுக்கு செய்வன காரணமாக இருக்கும்னு நினச்சிருக்கீங்க. அப்படிலாம் ஒன்றும் நடக்கலப்பா. இது கிரகங்களால் ஆன பிரச்சனை. அதனால் இந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்க உன் பிள்ளைகளை நல்லாக்கி தந்தால் போதுங்களா? தீபாவளி கழிந்து என்னை வந்து பார்த்து வெற்றி அடைவார். வேற என்னொன்று மகளே?
இந்த பிள்ளைகள்லாம் சந்தோஷமாக இருக்க வைக்க, எல்லாரையும் ஒற்றுமையாக வாழ வைக்க, மனங்குளிர இருப்பாய். வாழ்க மகளே வாழ்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். கடன்பட்டு வேதனைப்பட்டு வந்தது யாருப்பா? திருப்பூர் மாவட்டம் கடன்பட்டு வேதனைப்பட்டு வந்தது யார்? குடும்பத்தோடு வந்திருக்கிறோம் யார்? எந்த ஊருடா உனக்கு?
உடுமலைப்பேட்டை.
உடுமலைப்பேட்டை, திருப்பூர் மாவட்டமா?
ஆமாங்க.
ஆ வாங்க வாங்க. உத்தமன் ராமன் போகின்றான் ஊரார் நொந்து. ஸ்ரீராம ஜெயம்னு சத்தம் கேட்க, ஸ்ரீராமர் கோயில் அங்கே எங்கேயும் இருக்கா?
இருக்கு சாமி.
அதான் உத்தம ராமன் போகின்றான், வனவாசம் போன வில்லு ஏந்தி இருக்கிற காட்சியோடு இருக்குது.
இருக்கு
கால் வந்துட்டு வாங்க, உட்காரலாம். என்னப்பா வேணும் உனக்கு இப்போ?
சாமி. வண்டி புக்கு இப்போ நான் கடன் கட்டிட்டு இருக்கேங்க. இன்னும் நாலு மாதம் தான் இருக்குது. புக்கு கேட்டால் புக்கு இல்லைங்கிறாங்க. ஃபைனான்ஸில் கேட்டால் இல்லைங்கிறாங்க. கொடு கடன் கொஞ்சம்.
அந்த புக்கு உனக்கு இருபத்தெட்டு நாள் கழித்து தானாக உன் கைக்கு வரும். போ, கடனும் தீரும்.
சரி சாமி. ரெண்டாவது கடன்
வேற
இப்போ இடம் ஒன்று இது வாங்கின சாமி. அந்த இடம் வாங்கினதுலேருந்து தான் நமக்கு அதிகமாக வட்டிங்க. வச்சிருக்கிற மோட்டார் இஎம்ஐ.
அந்த இடத்த வச்சுக்கோ, யாரும் சொன்னாலும் கொடுக்காத, நல்ல டைம் வருது.
சரி சாமி. சரி சாமி.
பக்கத்தில் வா. இருபத்தெட்டு நாள் கழிச்சு என்னை பார்க்கும்போது சந்தோஷமாக பார்ப்பேன். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கோபிச்செட்டிப்பாளையம். கோபி
கோபிச்செட்டிப்பாளையம் பக்தராக கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம் கோபிச்செட்டிப்பாளையம். யாரும்மா கோபியா? வாமாங்க. ராசாத்தி ஒன்று காணாத நெஞ்சி காத்தாடி போலாடுது. என்ன வேணுமா?
சொத்து சொத்து சம்மந்தமாக.
கண்ணை முடிக்கா. உன் வீட்டு எல்லைக்கு போனேன், ஒரு விநாயகர் ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது, இருக்கா? காலில் விட்டு வா. ஏய் தம்பி சாப்பிடாம போயிடாடா, உடுமலைப்பேட்டை நல்லா சாப்பிட்டு போ, உட்கார். இரண்டு பேர்கள் உன்னுடைய உரிமையான சொத்தில் குழப்பம் பண்ணி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருடைய மனதையும் மாற்றி உன் உரிமையை வெற்றியாக வாங்கி தந்தால் போதுமா? வேறு என்ன வேணும்?
பையனுக்கு நல்ல வேலை.
பையனுக்கு வேலை வேணும். கல்யாணம் முடிச்சிட்டானா?
இல்லை இல்லை சார், இப்போதான் படி
ஒருத்திக்காக காற்று கிடக்கானா? எதுக்கு?
இல்லை சார்.
படிப்பு முடிச்சு இருக்காது.
ஒருத்திக்காக மனசை காத்து கிடக்கான். ராசாத்தி ஒன்று காணாத நெஞ்சி காத்தாடி போலாடுது. பாட்டுக்கு கிராச்சி ஒன்று வச்சிருக்காரு, வேற ஒன்றும் இல்லை. உன் மகனை அப்படி பாதையில் போக விடாமல் ஒரு வேலையும் வாங்கி தந்து ஊர்மைக்கு கல்யாணத்தை நடத்தி வெற்றியாக்கி தரேன் மகளே. தைரியமாறு இந்தா செல்வாக்கா இருப்ப. ஒரு போ அண்ணவா கால் வந்துட்டு வா.
கீழே விழுந்து
நின்றே கும்பிடலாம், ஏன் கவலைப்பட வேண்டும்? வாதம் வம்பு பண்ணக்கூடாது. வாங்க பக்கத்தில். ஒரு காலத்தில் கடுமையான வழக்குகள் வாதங்கள்லாம் பண்ணி ஜெயிச்சு வந்த பஞ்சாயத்து பல, உண்மையா இல்லையா? இப்போ கை காலில் முட்டுக்கு கீழே நரம்பில் வாத நீர் வந்து இறங்கி நடக்கவும் வைக்கவும் முடியாமல் கிடந்து துடிக்கிற. கால் வந்துட்டு வா. ரெண்டு கேள்வி கேட்டுக்கலாம். என்னெல்லாம் வேணும்?
நான் செய்கிற தொழில் சிறக்கணும், கடனை கட்டி என் குடும்பத்தோடு போய் சேரணும்.
தொழிலை வெற்றியாக்கி தந்துருந்தேன், கடனை கட்டிடலாம்.
சரி,
உன் குடும்பம் உன்னைய வந்து கூப்பிடுறதுக்கு நான் வைக்கிறேன், போதுமா?
அது போதும்.
கால் வந்துட்டு வா. எப்போ பார்த்தாலும் பஞ்சாயத்து பஞ்சாயத்துன்னு பேசி எத்தனை குடும்பம் குழம்புச்சு. இப்போ உன் குடும்பமே குழம்பு இருக்கு. உண்மையா இல்லையா? நான் சொல்ல பொய்யா?
உண்மைதான் சார், உண்மைதான் சார்.
இந்த நீதியே வெல்லும். குடும்பத்தோடு இணைவாய், இன்புற்று வாழ்வாய். வாழ்க. கடன் அடைக்கணும்ல, பணம் வேண்டாமா?
வேணும் சார்.
வயிறார சாப்பிட்டு போனேன். கருப்பசாமிக்கு வேலூர். அட்டேங்கப்பா, வேலெடுத்து சூலெடுத்து விளையாடி வந்தவா. ஒரே மாதிரி யூனிஃபார்ம் போட்டு வந்த பையங்க வாங்கப்பா. ஆமாடா, உங்கள் ஊருக்கு ஏன்டா வேலூர்னு பேர்?
கோட்டை கோட்டை கோயில் கோட்டை கோயில்
ஆ, கோட்டையில் என்ன கோயில் இருக்குது?
சிவன் கோயில்.
அந்த காலத்தில் ஆற்காட்டு நவாப்பு வாழ்ந்த இடம் உங்கள் கோட்டை, உண்மையா?
பேசுறது பேச மாட்டோம்.
ஆ, இப்போ கால் வந்துட்டு வாங்க. அமைதியாக இருங்க, அப்போ தான் சொல்கிறது எல்லாத்துக்கும் கேட்கும். என்ன வேணும்ப்பா?
போன மா போன முறை வந்தபோது கல்யாணம் பாண்டிச்சேரியில் முடியும்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ ஒரு இடம் ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து வந்திருக்கு. அதை முடிக்கலாமா வேணாமா?
கண்டிப்பாக முடிக்கணும். என்னடா நீ வேலை கேட்குற? சொன்னது சொன்னது தான்டா, நடத்தி சந்தோஷமாக கூட்டு வா.
சொன்னது சரி, நீங்கள் சொன்னதுதான் சரி.
வேற என்ன வேணும்?
காது கேட்குற மாதிரி.
அதை பற்றி அடுத்து பேசுவோம். முதல்ல கல்யாணம் நடக்கட்டும். என்ன இந்தா காசு பணத்தோட சந்தோஷமாக இரு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அதே வேலூர் பகுதி வேலை விஷயமாக கேட்டு வந்தது யார்? என்னக்கா வேலை? கால் வந்துட்டு வா. யாருக்கு? சபாஸ், கால் வந்துட்டு வா. நல்ல காலில் விழலை. நீங்கள் ரெண்டு சேக்காளிகளா? என்னம்மா உன் கட்டுமனைக்கு போன மெயின் ரோட்லேருந்து கிளறங்கி ஒரு மண் ரோட்டில் நடந்து போகுது உங்கள் ஊர். என்ன அதுக்கு போகிற உள்ள கொஞ்சம் வயல்காடும் ஒரு கன்னி தெய்வம் கோயிலும் இருக்க, அதான் கன்னி அம்மன் கோயில் தெரு. சரியா? கால் வந்துட்டு வா. இடது பக்கத்தில் ஒரு பெரிய நீர் தொட்டி கிடக்காது, என்ன தொட்டி? அதான் நீர் தொட்டி. சரி, கால் வந்துட்டு வா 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 வா. கடலோரம் வாங்கிய காத்து. உன் புருஷனை பார்த்தேன், தென்னாவிட்டு பிடிச்ச பே. என்ன அடிக்கடி உன்கிட்ட சண்டை இழுப்பான். துடுத்த துட்டை வாங்கிட்டு தின்னுட்டு பேசாமல் கெட. என்ன எங்கே போகிறேன்னு ஏன் கேட்க? உனக்கு என்ன அவசியம்? நான் வேலைக்கு போகிறேன், எங்கேயும் போகிறேன், ஏன் கேட்குற நீ? பேயமாவளை கால் வந்துட்டு வா அப்படின்னு உன் புருஷன் கேட்கான் உன்னை. நானா கேட்டேன்? சாமி அவனுக்கு சகவாசமே சரியில்லை சாமி, அவன் வேறு யார்கிட்டையும் பேசி பழகுற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு உன் உள்ளம் அடிக்கடி சந்தேகப்படுது. உண்மையா? காசு கிடைக்கிற காசில் பாதி தான் வருது, மீதி எங்கே போகுது? எங்கே போகுது? எங்கே போகுது? எங்கே போகுது? எங்கே போனாலும் அவன் சந்தோஷத்துக்கு தானே போகுது. அவன் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்க வேண்டியது தானே. எவா அப்படி நினைப்பா? காலில் வந்துட்டு வா. என்னண்ணே சிரிக்க பாரு உள்ளே. அவனை திருத்தி கொண்டு வரேன். இப்போ மூணு மாதமாக ரெண்டு இடத்துல வேலையை வாங்கிட்டு செய்ய முடியாமல் கெட்ட பேர் வாங்கி சண்டை எழுத்து விட்டான். அந்த பிரச்சனையிலேருந்து நீக்கி தெளிவாக்கி வருமானத்தையும் கொடுத்து தந்துடுறேன்.